மதுரை மாவட்டத்தில் 147 விஏஓக்கள் உள்ளனர். இவர்களில் 27 விஏஓக்கள் திடீரென டிரான்ஸ்பர் செய்து RDO Shalini உத்தரவிட்டார். இதுகுறித்து கேட்டதற்கு RDO முறையான விளக்கம் அளிக்கவில்லை. இதை கண்டித்து விஏஓக்கள் RDO ஆபீஸை முற்றுகையிட்டனர். அவரது காரை சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். விஏஓக்களுக்கான கவுன்சிலிங் நடைபெறவுள்ள நிலையில் அதற்கு முன்பாக அவசர மாற்றம் ஏன் என கேள்வி எழுப்பினர். டிரான்ஸ்பர் உத்தரவை திரும்பப் பெறும் வரை போராட்டம் தொடரும் என அறிவித்தனர். பேச்சுவார்த்தை நடத்த அழைப்பு விடுத்தனர். விஏஓக்கள் திடீர் போராட்டத்தில் அலுவலக பணிகள் பாதித்தது.
இந்த மதுரை கோட்டத்தில் வந்து ஒவ்வொரு கோட்டத்துக்கு 3 தாலுன்ற அடிப்படையில் இருக்கு. இதுல மதுரை மேற்கு, வாடிப்பட்டி, வடக்கு அப்படின்ற 3 தாலுகா இதுல கம்பைனா இருக்கு. இதுல ஒவ்வொரு கிராம நிர்வாகங்களுக்கும் இதுல ஆ கிராமம், ஆவண கிராமம் இந்த பிரிச்சு கவர்மெண்ட்ல. இதுல ஆ கிராமத்துக்கு ஒரு வருஷம் பணிபுரியணும் அந்த விஓ. ஆவண கிராமம் அப்படின்ற பி கிராமத்துல வந்து 3 வருஷம் பணிபுரியணும். அந்த பணி முடிச்சது பிற்பாடு தான் பொது கலந்தாய்வுன்னு எங்களுக்கு வச்சு அந்த பொது கலந்தாய்வுல தான் பணி மாறுதல் செய்யப்படும்ன்றது 515 விதியின் கீழ அரசாங்கம் அது விதிச்சிருக்கு. அந்த விதியை வயலேட் பண்ற மாதிரி இன்னைக்கு இன்னும் கலந்தாய்வுக்கு ஒரு சில மாதங்கள் இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு முன்பாகவே அந்த விதியை மீறி மதுரை கோட்டாட்சியர் அவர்கள் தன்னை சுயேட்சை அதிகாரத்தின் அடிப்படையில் வந்து 27 நபர்களுக்கு வந்து பணியிட மாறுதல் செய்துள்ளார்கள். இந்த பணியிட மாறுதலால வந்து இருக்கக்கூடிய 140 கிராம நிர்வாகர்கள் 27 போனதால மீதி 130 கிராம நிர்வாகர்கள் வந்து இதெல்லாம் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை உள்ளது. இது சம்பந்தமாக வருவாய் கோட்டாட்சியர்கள் இன்னைக்கு சந்திச்சு சங்கத்தின் சார்பாக முறையிட்டோம். எங்களுடைய கோரிக்கையை அவர்கள் வந்து செய்து கொடுக்க கூட நேரம் இல்லாத மாதிரி எங்களை அலட்சிய போக்குல வந்து அவங்க இன்னைக்கு வெளியே அனுப்பிட்டாங்க. இந்த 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 அவங்களுடைய இந்த கோரிக்கையை வந்து நிறைவேறும் வரை நாங்கள் அனைவரும் தமிழ்நாடு கிராம நிர்வாக சங்கம், தமிழ்நாடு கிராம முன்னேற்ற சங்கம் அனைத்து உறுப்பினர்களும் சேர்ந்து மதுரை மாவட்டத்தின் மேலூர் கோட்டத்திற்கு உட்பட்ட, மதுரை கோட்டத்துக்கு உட்பட்ட கிராம நிர்வாகம் மட்டும் இந்த உள்ளிருப்பு போராட்டத்தில் தற்போது கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த கோரிக்கை நிறைவேறாம போகும் பட்சத்தில் வந்து இது மதுரை மாவட்டம் முழுவதும் தீவிரமடையும் என்பதை இதன் மூலம் நான் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.